நண்பர்களே, ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி லண்டனில் இப்பொழுது அதிகாலை மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள். முக்கியமாக இந்த கடைகளில் களவெடுத்தல் என்றது இப்பொழுது உலகளாவிய ரீதியில் பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அந்த இரண்டு இந்திய மாணவிகள் களவெடுத்திருக்கின்றார்கள், மற்றது ஒரு இந்திய மாணவி களவெடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த ஷாப் லிஃப்டிங் என்பது பரவலான ஒரு விஷயம். அது லண்டன்ல நாங்க பார்த்தோம்னா ஆச்சரியப்படுவீர்கள். நான் லண்டன் கள்வர்களின் நகரம் என்று ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். வீரகேசரியிலும் அந்த கட்டுரை வந்திருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றேன், எந்த அனுபவத்தை சில விஷயங்களை சொல்றேன். ஒரு முறை நான் ஒரு காப்பாக்கு போன நேரம் வெம்பிளி பக்கத்துல அந்த காப்பாக்கிங் மெஷின் முந்தின மாதிரி இல்ல, ஒரு பைப்ல இருக்கும் காப்பாக்கிங் மெஷின் முதல் நாள் இருந்தது. அடுத்த நாள் காப்பாக்கிங் பண்ண போய்க்குள்ள அந்த மெஷினில் அறுத்து கொண்டு போய்விட்டார்கள். ஆகவே இது ஒரு பக்கம் இந்த களவெடுக்கிற விஷயம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. பிரெக்சிட்டுக்கு முன்னால பலருக்கு, என்னுடைய நண்பர்கள் பலருக்கு இந்த வீட்டுல களவெடுத்து கொண்டு போன விஷயம் அனுபவங்கள் இருக்கிறது. என்னுடைய நண்பர் ஒருவருடைய வீட்டுல வந்து தங்க நகைகளை களவெடுத்து கொண்டு போய்விட்டார்கள். அவர் என்ன, அந்த தங்க நகைகளை தேடுகின்ற மெட்டல் டிடெக்டரை கொண்டு வந்து அவர்கள் தேடி எடுத்து கொண்டு போய் விடுவார்கள். அப்படி முப்பது பவுன் நாற்பது பவுன் தங்க நகைகளை க களவு கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம், இது களவெடுக்கிற ஒரு விஷயம். முக்கியமாக போலந்து, அடுத்தது ருமேனியா திறந்து விட்டா பிறகு, யூகேல திறந்து விட்டா பிறகு அதிகமான கள்வர்கள் இருந்தார்கள். எனக்கு ஒரு சொந்த அனுபவம் இருக்கிறது. என்னுடைய காருடைய சைலன்சரை வெட்டி கொண்டு போயிட்டார்கள். அது அதுக்கப்புறம் திருத்தலுக்கு நானூற்றி ஐம்பது பவுன்கள் செலவழிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. என்ன காரணம் என்றால், அந்த பிரியஸ் காரனுடைய ஹைபிரிட் காரனுடைய சைலன்சருக்குள்ள முக்கியமான உலோகங்கள் இருக்குது, அது விலை போகும் என்று சொல்கின்றார்கள். அதை பற்றி நான் இன்னும் ஆராயவில்லை. ஆகவே களவுகள் வெளிநாடுகள், அமெரிக்கா, லண்டன், ஐரோப்பியா ஐரோப்பிய நாடுகள், டென்மார்க், ஸ்காண்டினேவிய நாடுகள் எல்லா இடத்துலையும் இந்த களவுகள் இருக்குது, ஷாப் லிஃப்டிங் இருக்குது. வருவார்கள், எடுத்துக்கொண்டு போவார்கள். எனக்கு தெரியக்கூடியதா நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என்னன்னா, ஒரு ஆப்பிரிக்கர் ரெண்டு ஆப்பிரிக்கர்கள் வருகின்றார்கள். வந்து டெஸ்கோல பெரிய சூப்பர் மார்க்கெட்ல மது போத்தல்கள் அவற்றைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். செக்யூரிட்டி மறிக்கிறார், அதை வந்து தடுக்கிறார். செக்யூரிட்டியில தலையில ஒரு வைன் போத்தலால அடிச்சு உடைச்சு போட்டு அவர் எடுத்துட்டு போயிட்டார். அவரை யார் பிடிக்கிறது, எங்க பிடிக்கிறது? அப்ப என்னன்னா, இவர்களை பிடிக்கிறதுக்கு போலீஸ்காரருக்கு மிக அதிகமான செலவாகும். ஆனால் இப்பொழுது இரண்டு மாணவிகளும் மற்ற மற்றும் ஒரு பெண்மணியும் அமெரிக்காவில களவெடுத்ததுக்காக உலகம் முழுவதிலும் மில்லியன் வியூவர்ஸ் போட்டு அந்த மாணவர்களை கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது அமெரிக்காவுடைய திட்டம். ஏன்னா INDIA வில ட்ரம்ப் இப்பொழுது மிகப்பெரிய முரண்பாடான நிலைமையில் இருக்கின்றார், கோபத்தோடு இருக்கின்றார். இந்த சூழ்நிலையில இதுவும் வந்துட்டு தான். அப்ப உலகம் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் ஒரு ஒரு இடத்துல ஆயிரம் ஆயிரம் டாலர் தான் பெறுமதியான சாமானை எடுத்திருக்கிறார் அந்த பெண்மணி. இன்னொரு இரண்டு பெண்கள் நூற்றி ஐம்பத்தி ஐந்து டாலர் பெறுமதியான சாமான்கள் எடுத்திருக்கின்றார்கள். ஆனா மில்லியன் கணக்குல போய்கொண்டிருக்கு. அந்த புள்ளி விவரத்தை, அந்த விஷயத்தை தாரன் எப்படி லண்டன்லயும் வேல்ஸ்லயும் எப்படி கள்வர்கள் களவெடுத்து ஷாப் லிஃப்டிங் தான் என்ன கடையில எப்படி களவெடுக்கின்றார்கள். நீங்க இன்னும் பார்த்து ஆச்சரியப்படுவீர்கள். ஜுவல்லரிக்கு வந்து ஒரு பிக்கப் வாகனம் மாதிரி ஒரு பெருமதியான வாகனத்துல வந்து ஜுவல்லரிய ஜுவல்லரி கடையை, தங்க நகை கடை, எங்க தமிழர்களுடைய கடை, எல்லோருடைய ஹிந்திக்காரங்கள் கடை இல்லாது கடைக்கு கடையை வந்து அந்த வாகனத்தால ரிவர்ஸ் பண்ணி கதவை உடைச்சு நகைகளை அள்ளி கொண்டு போற காட்சிகளை எல்லாம் பார்க்கலாம். அவர்களெல்லாம் பிடிக்க மாட்டார்கள். எனக்கு தெரியக்கூடிய எனக்கு தெரியக்கூடிய ஒரு நண்பரின் கடையில அவர்கள் வெள்ளை உடுப்பை போட்டு கொண்டு வந்து கடை முன்கதவை திறந்து ரெண்டாவது கதவை உடைச்சு மூன்றாவது கதவை உடைச்சு நகைகளை அள்ளி கொண்டு போனார்கள். இவ்வளவும் இவ்வளவு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கூட நடந்த விஷயம். கள்வர்களை பிடிக்கவே இல்லை, இன்னும் அது சம்பந்தமான பிற பேச்சே இல்லை. ஆனால் இந்த ஒரு ஆயிரம் டாலர் பெறுமதியான ஒரு உணவுப் பொருட்களை எடுத்ததற்கும் இன்னும் ஒரு நூற்றி ஐம்பத்தி ஐந்து டாலர் பெறுமதியான உணவுப் பொருட்களை எடுத்ததற்கும் உலக மீடியாக்களை இப்பொழுது கதறி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். இது இதற்குள்ள ஒரு POLITICS ஓடிக்கொண்டிருக்கே தவிர இது வந்து சாதாரணமா ஒரு ஷாப்லிப்டிங்காக இவ்வளவு பெரிய விஷயத்தை அவர்கள் செய்தார்கள் என்று சொல்ல முடியாது. இதுக்குள்ள மிகப்பெரிய POLITICS ஓடிக்கொண்டிருக்கு. ஏன்னா அமெரிக்காவில ஏற்கனவே இப்ப இந்தியர்கள் வந்து கேவலமானவர்கள், அவர்களை வந்து நாட்டை விட்டு துரத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு அமைப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, பல இடங்களை நாங்க பாக்குறோம், வெள்ளைக்காரர்கள் இந்தியர்களை கண்டா நீங்க நீங்க வந்திருக்கிறீங்க, அவர்கள் ஸ்டூடெண்ட் விசால வந்து அவர்கள் படிக்க வந்திருக்கின்றார்கள், அவருக்கு அடிக்கிறார்கள், மண்டை உடைக்கின்றார்கள், போனை பறிக்கின்றார்கள், பஸ் ஸ்டாப்ல நின்றா துரத்தி துரத்தி அடிக்கின்றார்கள். அப்ப இவ்வளவு சூழ்நிலையில இந்தியர்கள் கேவலமானவர்கள் என்பதை சொல்வதற்காக இந்த மீடியாக்கள் மிகப்பெரிய ஒரு புரொபகண்டாவை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். சரி, அந்த கடை திருட்டு தொடர்பாக கொஞ்சம் பார்த்துட்டு லண்டன்லையும் வேல்ஸ்லையும் எப்படி இந்த திருட்டு நடக்கிறது, எத்தனை பில்லியன் பாருங்க, அது தொடர்பாக சொல்றேன் நான். கடையில திருடியதாக இந்திய பெண் பிடிபட்டதை தொடர்ந்து திருட்டுக்கு எதிராக அமெரிக்க தூதரகத்தின் எச்சரிக்கை வந்திருக்கிறது. சமூக ஊடகங்கள்ல பரவலாக வந்த விஷயம் நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பெண்ணை போட்டு எல்லா மீடியாக்களும் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஊடகங்களில் இந்திய பெண் ஒருவர் கடையில் திருடியதாக வைரலான வீடியோ வெளியானதை தொடர்ந்து அமெரிக்க தூதரகம் என்ன சொல்லியிருக்குது? INDIA வில் உள்ள அமெரிக்க தூதரகம் சொல்லியிருக்கு, அமெரிக்க விசா விண்ணப்பதாரர்களுக்கு புதிய ஆலோசனையாம். ஒரு பதிவுல அமெரிக்காவில் இருக்கும்போது தாக்குதல், திருட்டு அல்லது கொள்ளையில் ஈடுபடுவதற்கு எதிராக தூதரகம் தனிநபர்களை எச்சரித்திருக்கிறது. நீங்க விசா அப்ளை பண்ணும் பொழுது இந்த ஒரு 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 பேராகிராஃபும் வருது. அமெரிக்காவில் தாக்குதல், திருட்டு அல்லது கொள்ளை செய்வது உங்களுக்கு சட்ட சிக்கலை ஏற்படுத்தாது. அது உங்கள் விசா ரத்து செய்யப்படுவதற்கும் எதிர்கால அமெரிக்கா விசாக்களுக்கு உங்களை தகுதியற்றவராக மாற்றுவதற்கும் வழிவகுக்கும். ஆகவே விசா ரத்து, ஒரு ஆயிரம் டாலர் நீங்கள் களவெடுத்தா உடனே விசாவை ரத்து செய்து அனுப்பக்கூடியதா இருக்கும். ஆனா இப்ப வெள்ளைக்காரர்கள் வந்தா நீங்க அவர்களை வரவேற்பீர்கள். இதுதான் உங்களுடைய உங்களுடைய மனிதாபிமானம், மனித உரிமை. ஆகவே இது இப்ப இந்தியர்கள் அல்லது எங்களை இப்ப எல்லாரையும் இந்தியர்கள் என்று நான் நினைக்கிறார்கள். இப்ப பாகிஸ்தானிகள், பங்காளிய, ஸ்ரீலங்கன், இந்தியன், மோல்டிவ்ஸ்காரர் எல்லாரும் ஒரே மாதிரி தான் அவர்களுக்கு, எல்லாரும் இந்தியர் என்றுதான் அவர்கள் நினைக்கிறார்கள். அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவ இவா இவ்வாறானவர்களை வெளியேற்றுகின்ற வெளியேற்றுகின்ற ஒரு நடவடிக்கை. ஏற்கனவே ட்ரம்ப் வந்து வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் வெளியேற்றி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. என்ன சொல்கின்றார்கள்? அமெரிக்கா சட்டம் மற்றும் ஒழுங்கை மதிக்கிறது. எங்க மதிக்கிறது? மற்றும் வெளிநாட்டு பார்வையாளர்கள் அனைத்து அமெரிக்க சட்டங்களையும் பின்பற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. சட்டம் வந்து ஒன்றுமே இல்லை. இப்ப அமெரிக்கா போய் நாட்டை பிடிக்கிறது, அடிக்கிறது, கொள்கிறது, மிதிக்கிறது, ஆயுதங்களை விற்கிறது, யுத்தம் செய்கிறது, அங்க யோசிக்க மாட்டாங்க. ஒரு ஆயிரம் டாலர் களவெடுத்ததுக்கு அல்லது ஆயிரம் டாலர் சாமான தெரியாம எடுத்ததுக்கு இவ்வளவு பெரிய பூதாகரமாக்கி மீடியாக்கள் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் ஒரு பெண் விடுமுறையில் இருந்த பொழுது கடையில அவ போயிட்டு கொஞ்சம் எல்லா இடங்கள்லையும் கொஞ்சம் தேடி கிட்டத்தட்ட ஏழு மணித்தியாலம் உள்ளுக்குள்ள இருந்திருக்கிறான். ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை தான் கடையில் இருந்து திருட முயன்றார். அது அந்த வீடியோக்களை நீங்க பார்த்திருப்பீங்க, அதை நான் இப்ப போட முடியாது. அவ இந்திய சாரி ஆயிரம் டாலர் அமெரிக்க டாலர் வச்சுக்கொள்வோம் ஐயா. அவர் வந்து என்ன அவர் சொல்றார், திரும்ப அப்பாவியா முகத்தை வச்சுக்கிறார், அந்த காட்டுல போட்டிருக்கிறேன். அவர் சொல்றார், ஓகே நான் தெரியாம திருடிட்டேன், நான் அந்த பணத்தை செலுத்துறேன். அப்ப போலீஸ்காரர் சொல்றார், இல்ல இல்ல நாங்கள் வந்து உங்களை நாங்க வந்துட்டோம், ஆகவே நாங்கள் வந்து உங்களை கைது செய்து கொண்டு போறோம்னு பின்னுக்கு விலங்க போட்டு கொண்டு போகின்றார்கள். எவ்வளவு பெரிய அந்த பெண் வந்து ஊருக்கு போகலாமா அல்லது சொந்தக்காரங்களுக்கு முகம் கொடுக்கலாமா? எவ்வளவு பெரிய பிரச்சனை. ஆகவே அவன் என்ன அவன் கடையை விட்டு வெளியில வந்துட்டான். அதே செக்யூரிட்டி பிடிச்சு உடனடியாக போலீஸ் வந்து விசாரித்து வீடியோ கேமரால வீடியோ எடுத்து உலகம் முழுக்க அவர்கள் பரவ விட்டிருக்கின்றார்கள். ஆகவே அதுக்கு பிறகு ரெண்டு நியூ ஜெர்சியில கடை திருட்டு, ஷாப் லிப்டிங் செய்ததற்காக தெலுங்கானாவின் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒருவரும் ஆந்திராவின் குண்டூரை சேர்ந்த மற்றொருவரும் என்று இரண்டு இந்திய மாணவிகள் கைது செய்யப்பட்டு விலங்கிடப்பட்டு கூட்டிக் கொண்டு போனாங்க. நியூ நியூ ஜெர்சியில் உள்ள ஒரு மளிகை கடையில் நடந்த திருட்டு. அவர்கள் லிகன் குண்டா இருபது வயசு, வால்கல் புடி இருபத்தி ரெண்டு வயசு. ஆகவே இவர்கள் என்ன செய்யறாங்க, ஸ்டீபன் தொழில்நுட்ப நிறுவனத்தில் உயர்கல்வி பயில நியூ ஜெர்சிக்கு வந்திருக்கிறார்கள். அப்ப இனி அவர்களுடைய மாணவர்கள் எப்படி மதிப்பார்கள்? அவர்கள் எடுத்த பொருள் என்ன தெரியுமா?
நூற்றி ஐம்பத்தி ஐந்து point six one pence U S dollar தான் அவர்கள் களவு களவெடுத்து அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இது இதெல்லாம் பெரிய களவில் எல்லாத்தையும் உடைத்து கொண்டு முழு முழு ஜுவல்லரியையும் உடைத்து கொண்டு போகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு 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 பிணை வழங்கப்பட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் கிடைக்கின்றன. சார், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை தானே, பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. சரி, இப்ப இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் கடை திருட்டுகள் பற்றிய விஷயங்களை பார்த்தா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. என்னன்னா, பெரிய நிறுவனங்கள், கடைகள், ஜுவல்லரியை முன்வைத்து தான் இந்த இந்த திருட்டுக்கள் நடைபெறுகின்றன. ஆக்ரோஷமான திருடர்கள் என்றுதான் பைனான்ஸ் டைம்ஸ் விவரிக்கிறது. என்னன்னா, அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரங்கள் படி இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் கடை திருட்டு தற்பொழுது இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக இப்ப உயர்ந்திருக்கிறது. ஏன்னா வழி இல்லை, என்ன செய்யலாம்? இப்ப வருமானத்துக்கு வழி இல்லை, வேலை வந்து சம்பளம் குறைவு, எல்லாம் டாக்ஸ் கட்ட வேணும், அவர்கள் திருடுகின்றார்கள். அதுக்காக நான் திருட்டு ஆதரிக்கிறது என்று சொல்ல வரையில்லை. மார்ச் மாத இறுதி வரையிலான ஆண்டில் குற்றங்களின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? இருபது சதவீதம் உயர்ந்திருக்கிறது. அஞ்சு லட்சத்தி முப்பதினாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று களவு குற்றங்கள். இதுல சாதாரண ஷாப்லிப்டிங் மட்டுமில்லை, எல்லா களவுகளும் இருக்கிறது. இது இரண்டாயிரத்தி மூன்றில் தற்போதைய போலீஸ் பதிவு நடைமுறைகள் தொடங்கியதிலிருந்து தேசிய புள்ளி விவர அலுவலகத்தால் பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த எண்ணிக்கை இருபது சதவீதம் உயர்ந்திருக்கிறது. கோவிட் நைன்டீனுக்கு பிறகுதான் இந்த பணவீக்கம், நுகர்வோர் பிரச்சனை, சில்லறை விற்பனையாளர்களுக்கும் ஊழியர்களுக்கும் சம்பளம் கொடுக்க முடியாத பிரச்சனை, இதனால அவர்கள் திருடுகின்றார்கள். ஆகவே மீண்டும் சொல்றேன், நான் திருட்டை வந்து ஆதரிக்கல. இந்த விஷயங்களை எப்படி மக்களுக்கு மத்தியில இந்த திருட்டு வருகிறதுன்னு சொல்றேன். கடந்த ஆண்டு இங்கிலாந்தில் கடைகள் இருந்து திருட்டு ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன், நல்லா யோசிங்கோ, மில்லியன் இல்ல பில்லியன். கடந்த ஆண்டு இங்கிலாந்தில் கடைகள் இருந்து திருடப்பட்டிருக்கிறது ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ்கள். இது தொழில்துறை தகவல்களின்படி ஆரம்ப ஆண்டில ஒன்று புள்ளி எட்டு பில்லியன் இருந்தது. இந்த ஆண்டு கடந்த ஆண்டு ரெண்டு புள்ளி ரெண்டு பில்லியன் எட்டி இருக்கிறது. எவ்வளவு வளர்ந்திருக்கிறது பாருங்க. பிரிட்டிஷ் சில்லறை வர்த்தக கூட்டமைப்பின் வணிக மற்றும் ஒழுங்குமுறை இயக்குனர் டோம் ஐன்சைட் சொல்றாரு என்னன்னா, இந்த புள்ளி விவரங்கள் என்னன்னா, சில்லறை விற்பனையாளர்கள் நீண்ட காலமாக தங்களிடம் சொல்லி வந்த விஷயங்களை அது நிரூபிக்கிறது என்று. திருட்டு என்ற விஷயம் என்னன்னா, அவர்களுக்கு உடனே அவர் கைது செய்து அவர்களை கொண்டே கோர்ட்ல நிறுத்தி எவ்வளவு செலவு. இப்ப நூறு பவு நூறு டாலர் அவர்கள் திருடினதுக்காக ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம் டாலர் அவர்கள் செலவழிக்கணும். கோர்ட்ஸு, ஜட்ஜு, மற்றது சட்டத்தரணி என்று. ஆகவே இப்ப இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இருநூறு பவுனுக்கும் குறைவா திருடினா ஓகே, அது பரவாயில்ல, அது ஒரு சின்ன குற்றம், அதை பற்றி பிரச்சனை இல்லை என்று எங்களோட லேபர் கட்சி சொல்றது, அரசாங்கம் சொல்கிறது. ஆகவே மிகப்பெரிய திருடுகள், கடைகள்ல திருட்டு, மின்னணு பொருட்கள் திருட்டு, ஆடைகள் திருட்டு, ஆல்கஹால் திருட்டு, அழகு சாதன பொருட்கள் திருட்டு, இப்படி திருட்டுகள் நிறைந்த வண்ணமே இருக்கின்றன. ஆகவே இந்த இந்த திருட்டுகளை எப்படி இல்லாமலாக்குவது என்பது தொடர்பாக அவர்கள் யோசிக்கின்றார்கள். ஆனால் அதை இல்லாமலாக்க முடியாது. ஆகவே தொடர்ச்சியாக திருட்டுக்கள் நடைபெறும். இப்ப நாங்க பாக்குற விஷயம் என்னன்னா, இந்த இந்த பெண்கள் திருடின விஷயம் சாதாரண அவர்கள் சொல்றார்கள் சாப்பாட்டு சாமான் தான் திருடி இருக்கார்கள். அதுக்கு உலக மீடியாக்கள் முக்கியத்துவம் கொடுத்து மிகப்பெரிய கலைபரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. அது INDIA வை பழிவாங்கும் நோக்கம் அமெரிக்காவுக்கு. அல்லது மற்றும் ஒரு வீடியோவிலே நாம் விஷயங்களோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.